இறை கொள்கை ஆரம்பம் செய்வோம். இறை கொள்கையிலிருந்து ஆரம்பிப்போம். இறைவன் யார்? இப்படி ஒரு கேள்வி மனிதர்களுக்கு நடுவுல வருது. இறைவன் இருக்கின்றானா அப்படியும் ஒரு கேள்வி வரும். தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் திராவிட கழகத்துடைய அந்த தாக்கம், கடவுள் இருக்கின்றானா என்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பியது ஒரு காரணத்தினால் பெரும்பாலும் மக்கள் தமிழ்நாட்டுல வந்து ஒரு விதமான ரேஷனலிசம் நோக்கி போவாங்க. ரேஷனலிசம், அந்த ரேஷனலிசம் நோக்கி போகும் பொழுது அதுல ஒரு கூட்டத்தினர் ஏத்திஸ்டா மாறுறாங்க. அதாவது கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு ஏத்திஸ்ட் ஒரு கூட்டமா மாறுகிறார்கள். அவர்களை போய் நாம் கேட்போம், ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க? கடவுள் இருக்கும் இருக்குன்னு நம்ம சொல்றோம், கடவுள் இல்லைன்னு மற்றவர்கள் சொல்கிறார்கள். அப்ப நம்ம கேட்கிறோம், கடவுள் ஏன் இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? அவங்க சொல்ல, நாங்க பார்க்கலையே, கடவுளை நீங்க முன்னாடி காமிச்சிருங்க, நாங்க கடவுள் இல்லைன்றா சொல்றோம், கடவுள் இருந்தா நல்லாதான் இருக்குன்றோம். கடவுள் இல்லைன்னு நான் சொல்லல, கடவுள் இருந்தா நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன் அப்படின்னு கூட சொல்லுவார்கள். கடவுளை முன்னாடி காமிச்சிருங்க, நாங்க நம்பிட்டு போறோம்ன்றாங்க. நாம சொல்றோம், எப்பா நீ கேள்வி கேட்கிற, உனக்கு அறிவு இருக்கா? அடுத்த கேள்வி, உனக்கு அறிவு இருக்கா? என்னங்க இப்படி கேள்வி கேட்கறீங்க, அறிவு இல்லாமலே நான் இருக்கேன், ஏன் கண்ணு முன்னாடி காமிச்சிட்டு அறிவை? அறிவு உள்ள இருக்கு இல்லையா, அதை எடுத்து வெளியே காமிச்சிரு. அது எப்படி சாத்தியம்? அப்ப பார்க்காத ஒரு விஷயத்தை நீ எப்படி நம்புற? உனக்குள்ள ஆத்மா இருக்குன்னு நீ நம்புறியா? ஆமா இருக்கு, உயிர் இருக்கு, எடுத்து காமிய முடியாது. ஆக எல்லா விஷயத்தையும் நாம பார்த்துதான் நம்பணும்னா முடியாதுங்க. வெங்காயத்தை வெட்டுறாங்க, ஒரு இடத்துல வெங்காயத்தை வெட்டுறாங்க, நமக்கு வெங்காயத்தை பார்க்கவே இல்லை, நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. என்ன தெரிய வருது? ஏ யாரோ வெங்காயத்தை வெட்டுறாங்க தெரியுதா இல்லையா? வெங்காயத்தை பார்த்தோமா நம்ம? இல்ல. ஒரு இடத்துல புகை வருது, எங்கேயோ ஒரு இடத்துல புகை வருது, நம்ம நெருப்பை பார்க்கல. ஆனா புகையும் போது நம்ம என்ன சொல்றோம்? எங்கேயோ ஒரு இடத்துல நெரு நெருப்பு எரியுதுன்னு சொல்றோமா இல்லையா? அப்ப பார்த்தாதான் நம்புவேன்றது அது ஒரு இன்டெலிஜென்டான ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்ல வரேன். ஒரு இடத்துல ஒரு பெயிண்டிங் பாக்குறீங்க, அருமையான ஒரு ஓவியம் பெயிண்டிங் பாக்குறீங்க, ரொம்ப அருமையான அவார்ட் வின்னிங் பெயிண்டிங், அவார்டெல்லாம் கொடுக்குறாங்க அதுக்கு. நீங்க எல்லாம் பாக்குறீங்க, ஐயோ எவ்வளவு அருமையா இருக்கு, எவ்வளவு அருமையா இருக்கு, எப்படி எல்லாம் வரைஞ்சிருக்காரு, எப்படி எல்லாம் வரைஞ்சிருக்காரு. நம்ம பெயிண்டிங்கை தான் பார்த்தோம், பெயிண்டரை பார்க்கல.
ஓவியம் அதை பாக்குறோம், யாரு வரைஞ்சிருக்காரோ அதை நம்ம பார்க்கல. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், எவ்வளவு அருமையா வரைஞ்சிருக்காரு. இப்ப நான் சொல்றேன், இல்ல பெயிண்டிங் அது தானா வந்துச்சுங்கன்னு சொன்னா, பெயிண்டிங் தானா உருவாச்சு அப்படியே வந்து தானா வந்து அங்க பிக்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா யாரும் நம்புவாங்களா? இல்லையே, சாத்தியம் இல்லையே. அப்ப ஒரு பெயிண்டிங்னு இருந்தா அங்க ஒரு பெயிண்டர் இருக்கணும். இப்ப பூமி இருக்கு, வானம் இருக்கு, மனிதர்கள் வாழ்கிறோம், மிருகங்கள் வாழ்கிறோம். கிரியேஷன்ஸ், படைத்தவர்கள் எல்லாம், அதாவது படைத்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும்பொழுது, படைத்த ஜீவிகள் எல்லாம் இருக்கும்போது படைத்தவன் யார் என்ற கேள்வி உருவாகிறது. இது வந்து இன்டெலெக்சுவல் கொஸ்டின். சயின்டிபிக் ரீதியான கேள்விகளை எழுப்பினாலும் கூட இறைவன் இருக்கின்றான் என்று சொல்வதற்கு சயின்ஸ் ரீதியாக ஆதாரங்கள் உண்டு. கிரியேஷனிஸ்ட் என்னக்கூடிய சயின்டிஸ்ட் மூலமாக. சயின்டிஸ்டுகளையும் ரெண்டு விதமான சயின்டிஸ்ட் இருக்காங்க. ஒன்னு வந்து கிரியேஷனிஸ்ட் என்று சொல்வார்கள், மற்றொருவர்கள் எவல்யூஷனிஸ்ட் என்று சொல்வார்கள். ரெண்டு விதமான சயின்ஸ் ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எவல்யூஷனிஸ்ட் உடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, இறைவன் இல்லை என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. பட் கிரியேஷனிஸ்ட் என்னக்கூடியவர்கள் இறைவன் இருக்கின்றான் என்று சொல்வார்கள். ஏ கிரெசி மாரிசன் என்னக்கூடியவர் ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்ட், அமெரிக்கால அவர் ஒரு அட்வைசர் ஃபார் the white ஹவுஸாவும் இருந்திருக்கார். அவர் வந்து ஒரு ஒரு கட்டுரை எழுதுறாரு. அவருடைய டைட்டிலோட பேரு why scientist believe in God, எதற்காக விஞ்ஞானிகள் இறைவனை நம்புகிறார்கள் என்ற ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாரு. இரண்டு முறை ரீடர்ஸ் டைஜஸ்ட்ல வந்து அது பிரிண்ட் செய்யப்படுகிறது. அதுக்கு தேவையான ஆதாரங்களை அவர் எடுத்து வைக்கிறாரு. பாருங்க, இந்த சூரியனை பாருங்க, சூரியன் வந்து கொஞ்சம் நெருங்கினா இந்த உலகம் அழிஞ்சிடும், கொஞ்சம் தூரம் போனா இது கம்ப்ளீட்டா அது வந்து ஸ்னோவா மாறிடும். இது கரெக்டான பொசிஷன்ல ஏன் இருக்கு, எப்படி இருக்கு, எப்படி உருவாச்சு, இதற்காக பல கேள்விகளை அவர் எழுப்புறாரு. கடைசியில முடிவு செய்யறாரு, இறைவன் இறைவன் இருக்கின்றான்.